கறி குழம்புக்கு இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள். அடடா அடடா என்ன சுவைங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும்.
Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சேவல் கறி குழம்பு வந்து எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சேவல் கறி குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராமங்களையெல்லாம் நல்லா மசாலாவை வறுத்து அரைச்சி நல்லா ருசியாக டேஸ்ட்டாக செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் தான் செய்ய போகிறோம். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கடையில் வாங்கலைங்க. நம்ம எங்கள் வீட்டில் அவர் வந்து ஊருக்கு போயிருந்த டைமில் எங்கள் சொந்தக்காரர் வீட்டில் அவங்க தோட்டத்துல எல்லாம் கோழி நிறைய வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ஒரு சேவல் கொடுத்து விட்டுருந்தாங்க. ஒரு ரெண்டு கிலோ அளவு வருங்க, அந்த அளவுக்கு சேவல் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை வந்து நாங்கள் இங்கே கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து இந்த குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
நம்ம சேவல் கறி குழம்பு செய்கிறதுக்கு ரெண்டு கிலோ அளவு வந்து சேவல் கறி எடுத்துருக்கோங்க. இந்த சேவல் கறி வந்து நம்ம மொத்தமாகவே குக்கரில் வேக வச்சுக்க போகிறோம். நம்ம செய்கிறது வந்து ஒரு கிலோ அளவு எடுத்து குழம்பு வைக்க போகிறோம். மீதி ஒரு கிலோ அளவு வந்து வறுவல் செய்ய போகிறோம். வறுவல் வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வருங்க. இப்போ நம்ம எல்லாமே குக்கரில் சேர்த்திட்டு கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தி ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இடித்த இஞ்சி பூண்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு நாலு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. கறி மசாலா தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கறி வெந்துட்டுருக்குங்க. அந்த டைமில் வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா வந்து வறுத்துக்கலாம். நம்ம ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவு மல்லி எடுத்திருக்கேங்க. நீங்கள் கையில் அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவு மல்லிங்க, ரெண்டு ஸ்பூன் அளவு ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் வந்து சோம்பு, ரெண்டு ஸ்பூன் மிளகு, மூணு துண்டு பட்டை, மூணு அன்னாசி மொக்கு, சின்ன துண்டு கல்பாசி, அஞ்சு கிராம்பு, ஒரு ஆறு ஏழு வரமிளகாய்ங்க. இதை எல்லாமே சேர்த்துட்டு எடுத்து இப்போ நம்ம அடுப்பில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. குக்கரும் மூணு விசில் வந்துருச்சு, எடுத்து வச்சிடலாம். இப்போ மசாலா வந்து இப்போ நல்லா வறுத்துக்கலாங்க. கூடவே ஒரு ரெண்டு கொத்தளவு கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்திக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். இல்லைன்னா நல்லா கம கமன்னு ஒரு வாசம் வரும். அந்த டைமில் எடுத்து ஆற வச்சிடலாங்க. நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐநூறு கிராம் அளவு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். அது வந்து நம்ம கடாயில் சேர்த்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நல்லா பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம நல்லா கலந்து விட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ செலவுகள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா எந்த அளவுக்கு நம்ம பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டோங்க. இது வந்து இருக்கட்டும். அடுத்து வந்து நம்மளுக்கு குக்கரில் விசில் எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். வாவ், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குதுங்க. சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதிலேருந்து நம்ம ஒரு கிலோ அளவு மட்டும்தான் எடுத்து போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதாவது அதில் இருக்கிற கால் பகுதிகள், தலை, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த எலும்புகள், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து போட்டு குழம்பு வைக்க போகிறோங்க. அந்த சிக்கன் வேக வச்ச தண்ணியும் வந்து நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை வந்து அது கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இப்போ வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம இப்போ ரெண்டாவது வந்து நம்ம மசாலா இதெல்லாம் சேர்த்ததுனால அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம இன்றைக்கி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக தான் வைக்க போகிறோங்க. நம்ம சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. ஒரு கால் முடி அளவு தேங்காய் வந்து அரைச்சி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்து வச்சிடலாங்க. தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டோங்க. கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். இது அந்த எண்ணெயில் வதங்கி வரும்போது வாசம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. எடுத்து இப்போ நம்ம குழம்புல சேர்த்திக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திட்டு நம்ம தாளிப்பை வந்து குழம்புல சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா சுவையான நாட்டு சேவல் கறி குழம்பு வந்து ரெடிங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அம்புட்டு ருசியாக இருக்குங்க. அடிக்கடி செய்வீங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.